வாங்கம்மா வாங்க, ஆடி ஆப்பர், அதிரடி ஆப்பர், ஆக்ரோஷமான ஆப்பர். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.
யாய், அழுவுறத நிப்பாட்டிட்டு ஒழுங்கா பித்தாகரஸ் தீரத்தை சொல்லு.
மிஸ், பிதாமகன் படம் தான் மிஸ் தெரியும், பித்தாகரஸ் தியரம்லாம் தெரியாது மிஸ்.
இங்க பாரு, நீ பித்தாகரஸ் தீரத்தை சொன்னாதான் உன்னை வீட்டுக்கு விடுவேன், இல்லனா நீ இங்கேயே தான் கிடக்கணும்.
அட கடவுளே, விட்டா நம்மள பொம்மையோட பொம்மையா நிக்க வச்சிருவா விளையாட்டுக்கே.
அந்த டவுன் பஸ்ல போறது ரொம்ப பயமா இருக்கு. பேசாம படியிலேயே ஏறி போயிருவோம். படி ஏறினால் பணம் மிச்சம். ஏப்பா தம்பி, இது நாலாவது மாடி தானே? ஏ அம்மா, காது செவிடால போனா நாட்டுக்கு. ஏப்பா, ஏய் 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 ஏய்.
பாட்டியம்மா, என்ன செய்றீங்க? அது பொம்மை.
பொம்மையா? பார்த்தா மனுஷ மாதிரி இருக்கு. எங்க கடையில பொம்மையெல்லாம் மனுஷங்க மாதிரி இருக்காவ, மனுஷங்கெல்லாம் பொம்மை மாதிரி இருக்கு. என்ன கடையோப்பா. இந்த பாப்பா, இந்த சீலை என்ன விலை?
பாட்டியம்மா, அது சேலை இல்ல, போர்வை.
அது எனக்கு பார்வைன்னு தெரியும், உனக்கு பார்வைன்னு தெரியுதானே டெஸ்ட் பண்ண. நம்பிட்டேன். டேய் முனியாண்டி, எங்கடா இருக்க? இந்த வயசான காலத்துல ஒத்தேல விட்டுட்டு போயிட்டாவளே.
விளையாட்டு பாட்டி.
தில் ஜம்பிங் ஜப்பாங்கு ஜம்பக்கு ஜம்பக்கு ஜம்பிங் ஜப்பாங்கு ஜம்பக்கு ஜம்பக்கு கிளி கிளி அலக் கிளி கிளி அலக். கடைக்கு வாங்க, சந்தோஷமா போங்க. ஹாப்பி ஆடி சேல்.
ஏல, இந்தாங்கள, ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்கிய. இந்தாங்க, துட்டு வாங்கிக்கங்க.
அண்ணாச்சி, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஏதாச்சும் நடிக்கணும்னா சொல்லுங்க, சரியா?
ஆமாங்க அண்ணாச்சி, நீங்க பான் போட்ட 10 நிமிஷத்துல நாங்க இங்க வந்துருவோம் பாத்துக்கங்க. அதனால எதுக்கும் பான் போட கூச்சப்படாதீங்க, சரியா?
ஆ ஆ, சரி சரி, துட்டை வாங்கிக்கங்க.
வாரம் அண்ணாச்சி.
வாரம் அண்ணாச்சி.
ஆ ஆ, போங்க போங்க.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி பழமா? என்ன?
அங்கிள் அங்கிள், நானும் இவியல மாதிரி ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு எல்லாருக்கும் welcome பண்ணனா எனக்கும் காசு கொடுப்பீங்களா?
ஆமா.
ஆஹா, இதே மாதிரி பல கெட்டப்ப போட்டு welcome பண்ணா பெரிய பணக்காரி ஆகி கோடீஸ்வரி ஆகிருவானே அட்டிக்கே. கொடை பிடிச்ச நைட்டுல பறக்க போற ஹைட்டுல ஹைட்டுல ஹைட்டுல.
பாப்பா, ஏ பாப்பா, ஏய் பாப்பா, ஏய் பாப்பா.
சொல்லுங்க.
என்ன பாப்பா, மேல பார்த்து பகல்லையே பகல் கனவு கண்டுட்டு இருக்கியா?
ஒன்னும் இல்ல அங்கிள், சும்மா நினைச்சு பார்த்தேன்.
சரி, இந்த பாக்ஸ்ல இருக்கிற ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் welcome பண்ணு, சரியா?
ஆ சரி அண்ணாச்சி. ஆஹா, பச்சை கலர் Dress, ஒருவேளை ஹல்க் ட்ரெஸ்ஸா இருக்குமோ? ஓ, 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 ஓ. என்ன இது வாலெல்லாம் இருக்கு? ஒருவேளை டைனோசர் கெட்டப்பா இருக்குமோ?
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உறவ புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி. ஏன் கண்மணி?
ஏமா.
என்ன?
அதோ அந்த மூலையில ஒரு கண்ணாடி இருக்குல்ல, அதை இங்க கொண்டு வந்து வைங்க.
கண்ணாடியா? இந்தா, உன் மூஞ்ச நல்லா க்ளோஸ் அப்ல பாத்துக்க.
ரொம்ப thank you, பாய்.
லபா வணக்கம்பா. உன் பேரு வள்ளி, என் பேரு பள்ளி.
யாய் சுக்கே, இங்க பாரு. அல்ஜிபிரிக் ஈக்குவேஷன் தெரியுமா? அட்லீஸ்ட் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனாவது தெரியுமா? இல்லனா வால்யூம் ஆஃப் ரெக்டாங்கிளாவது தெரியுமா?
அட கடவுளே, டீச்சர் வேற தெரியுமா தெரியுமா தெரியுமான்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காவளே.
யாய், இங்க என்ன கண்ணாமூச்சியா விளையாண்டுட்டு இருக்கோம்? கண்ணை மூடி சிரிச்சிட்டு இருக்கா. கண்ணை திறந்து ஒழுங்கா கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. <laughs> எல, நல்லா பல்ல காட்டி சிரில, அப்பதான் பாட்டம் நல்லா விழும். அச்சச்சோ, கேமரால சார்ஜ் இல்லையாட்டிக்க. எல, பாச மாத்திராதல, 5 நிமிஷம் அப்படியே நின்னுக்க. நான் போய் சட்டுன்னு சார்ஜ் ஏத்திட்டு ஓட்டமா ஓடி வந்துடுறேன். சீக்கிரம் வைத்திரு. எங்க முனியாண்டி பையன் எங்க போனானோ தெரியலப்பா.
இது துணி கடையா இல்ல பொம்மை கடையா? போற வார வழியெல்லாம் பொம்மையா அடுக்கி வச்சிருக்கானுங்க. ஏண்டா ஆம்பளை பொம்மை பொம்பளை பொம்மை உருன்னு இருக்கு, நீ ஏன்டா பல்ல காட்டுறா? தூரப்பா. அப்பா, என்ன ஒரு கிழவி தூக்கி போட்டுட்டாங்கப்பா. ஏன் ஆத்தே, என்ன பொம்மை பேசுது? அப்பா, சீக்கிரம் வாங்கப்பா, இவியதாப்பா. ஏண்டா உங்க அப்பாவை கூட்டாந்தா நான் பயந்துருவேன்னு நினைக்கியா? நான்லாம் எதுக்கும் பயப்பட மாட்டேன்டா.
அப்படியா?
அப்பா அப்பா, இந்த பாட்டு தான்ப்பா என்ன பொம்மை மாதிரி தூக்கி போட்டுட்டாவ.
நீங்க தானா அது?
யமா யம்மா யமா யம்மா யமா, இங்கதான் இருக்கீங்களா? யம்மா, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு வகை வகையா சீலை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கீழையா கொண்டாடா. எங்க பாருடா முனியாண்டி, நம்ம பரம்பரைக்கே ஒரு அவமானம் வந்துட்டு. என் பெரத்த நிக்கான்ல, அவனை நாலு தட்டு தட்டிட்டு வீட்டுக்கு வா.
என்ன தட்டை தட்டிட்டு வர சொன்னாவ, பார்த்தா எமயமலை நிக்குது.
டேய் குட்டி பையா, உனக்கு குத்து விளக்குனா என்னன்னு தெரியுமா?
குத்து விளக்கா? எப்பா என்ன அடி!
ஏய் முனியாண்டி, கவலைப்படாதடா. வாழ்க்கைனா சில அடிகள் விழத்தான் செய்யும். அந்த அடி உங்களுக்கு விழுந்திருந்தா தெரியும். வயசான காலத்துல குடுக்கிற சுவாத்த தின்னுட்டு ஒரு ஓரமா பதுங்கி தூங்குற வேலையை விட்டுப்புட்டு போற வரவிலெல்லாம் சண்டை கிழத்துட்டு ஏன் புருஷனை அடி வாங்க வைக்கிறீங்களா? ஏய், நீ எந்த வீராப்பு பேசுறிய? அப்படி வீரமானவளா இருந்தீன்னா உன் புருஷனை அடிச்சவன போய் அடிச்சிட்டு வர வேண்டியதானே?
சரி சரி சரி, ராத்திரி நேரம் அதுமா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காதிய.
என்னங்க இங்க பாருங்கங்க, ஒழுங்கா உங்க அம்மைய உங்க ஊருக்கு பஸ் ஏத்தி விட்டுருங்க. இல்லன்னு வச்சுக்கோங்க, தினம் தினம் இப்படிதான் யார் யார்கிட்டயும் அடி வாங்கி குத்து வாங்கிட்டு வருவீங்க. நான் சொல்றத சொல்லிவிட்டேன், இனி உங்க இஷ்டம். ஏய், நான் என்ன பஸ் ஏத்தி விடுறதுக்கு நீ யாருடி? பஸ் ஏத்தி விடுறாளாம் பஸ். ஏய், நான் ஆயுசு முழுக்க இந்த வீட்டுல தாண்டி இருப்பேன். நீ வேணா பஸ் ஏறி உங்க அம்மாக்காரி வீட்டுக்கு போயிட்டு வாப்பா.
ஏம்மா ஏம்மா கோவப்படுறியோ?
அட போடா.
ஷே.
ஆள் ஆளுக்கு சின்ன புள்ள மாதிரி குவாச்சிக்கிட்டு போறாவ.
யாரையோ மறந்த மாதிரி இருக்கே. யாரா இருக்கும்? அச்சச்சோ, சொக்கி!
அண்ணாச்சி, இந்தாங்க சாவி.
எல, நாளைக்கு வேலைக்கு நேரமா வந்துடணும், சரியா?
ஆ ஆ, ஆட்டு முதலாளி. யாய் சுக்கி, சொல்லு, பித்தாகரஸ் தியரம்னா என்ன?
அட கடவுளே, நைட்டே ஆயிருச்சு, இன்னும் டீச்சர் விட மாட்டேங்காவளே.
50 வருடங்கள் கழித்து. யாய் சொக்கே, பித்தாகரஸ் தியரம் சொல்லு. மிஸ், தெரியாது மிஸ். பித்தாகரஸ் தியரத்தை சொன்னாதான் உன்னை விடுவேன். பிதா மகன் படம் வந்து 50 வருஷம் ஆயிருச்சு மிஸ். இப்ப எதுக்கு மிஸ் பித்தாகரஸ் தியரத்தை கேக்கிய?
அம்மா, கடைய இடிச்சு புதுசா கட்ட போறோம், நவருங்க.
இறங்க சார், என் ஸ்டூடெண்ட் பித்தாகரஸ் தியரத்தை சொல்லி முடிக்கட்டும். சாயா பாச்சி.